அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாமளும் வீட்டில் அல்லி கொடி வளர்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்காக டப்பெல்லாம் ரெடி பண்ணி ஏரியிலேருந்து அல்லி கிழங்கெல்லாம் தோண்டிட்டு வந்து அதை இன்னொரு டப்பில் தண்ணிக்குள்ளே முழுக வச்சு முளைக்க வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சோம். ஆரம்பத்தில் என்னவோ சூப்பராக தான் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது வரல. இந்த செடி புதுசாக திரும்ப ஏரியில் போய் கொண்டு வந்து வச்சோம். பட் இதுவும் அந்த அளவுக்கு வரல. அல்லிக்கொடி அப்படின்றது நமக்கு ஃபெயிலியராக தான் போயிடுச்சு. இருந்தாலும் இப்போ ஒரே ஒரு தொட்டியில் எல்லாத்தையும் மாற்றிட்டு வச்சுருக்கோம். அந்த தொட்டியில் குட்டி குட்டியாக மீன் இருக்குது. இவங்க தண்ணியெலாம் அதில் தான் குடிச்சிக்கிறாங்க. இவங்க தண்ணி குடிக்கிறதுக்காகவும் அந்த மீனுக்காகவும் அல்லி தொட்டி இருக்கா, இல்லை அல்லி தொட்டியில் இதெல்லாம் நடக்குதான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஆசைப்பட்டு வச்சோம். இது வரைக்கும் ஒரு மொட்டு கூட வந்ததே இல்லை. இல்லை இதை வேறு மாதிரி ஏதாவது செட்டப்பில் வளர்த்தணுமான்னு எனக்கு தெரியல. பட் இது நல்லா தான் இருக்குது. மீன் குட்டியெலாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நன்றி.